திரு ரங்கராஜ் அவர்கள் இப்பொழுது பெற்றுக்கொள்வார்கள். இதற்கான மூன்றாம் பரிசு பிரபா. பரிசு பெற வருகிறார் நந்தன் தயாரிப்பாளர் அவர்கள். ரூபாய் 75,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வழங்குகிறார்கள். சிறந்த படத்திற்கான சிறப்பு பரிசு இறுதிச் சுற்று திரைப்படத்திற்கு தயாரிப்பாளர் எஸ் சசிகாந்த் ரூபாய் 75,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை பெற்றுக்கொள்கிறார். பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் திரைப்படம் சிறப்பு பரிசு 36 வயதினிலே பரிசு பெறுகிறார் தயாரிப்பாளர் ராஜசேகர் கற்பூர சுந்தரபாண்டியன். ரூபாய் 1,25,000த்திற்கான ரொக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக சிறந்த நடிகர் நடிகையர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான விருதுகள். சிறந்த நடிகர் விருது பெறுகிறார் திரு ஆர் மாதவன் இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக. ஆர் மாதவன் அவர்களுக்கான விருதினை தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்கள் பெற்றுக்கொள்வார். 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சிறந்த நடிகைக்கான விருது பெற திருமதி ஜோதிகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசு கௌதம் கார்த்திக் அவர்களுக்கு வை ராஜா வை திரைப்படத்திற்காக 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசு ரித்திகா சிங் இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக. ரித்திகா சிங் அவர்களுக்கான விருதினை இயக்குனர் சுதா கோங்கரா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிறந்த வில்லன் நடிகர் விருது பெறுகிறார் திரு அரவிந்த் சாமி தனி ஒருவன் திரைப்படத்திற்காக. அரவிந்த் சாமி அவர்களுக்கான விருதினை இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்வார். 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான பரிசு சிங்கம் புலி 5க்கு 1 என்ற திரைப்படத்திற்காக 5 பவுண்ட் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது வழங்குகிறார்கள்.
சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான பரிசு தேவதர்ஷினி அவர்களுக்கு திருட்டு கல்யாணம், 36 வயதினிலே திரைப்படங்களுக்காக 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் இவற்றை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறந்த குணச்சித்திர நடிகர் திரு தலைவாசல் விஜய் அவர்கள் அபூர்வ மகான் திரைப்படத்திற்காக 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சிறந்த குணச்சித்திர நடிகைக்கான விருது பெறுகிறார் கௌதமி, பாபநாசம் திரைப்படத்திற்காக. கௌதமி அவர்களுக்கான விருதினை ஹைமா அவர்கள் பெற்றுக்கொள்வார். சிறந்த இயக்குனருக்கான விருது இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக சுதா கொங்கரா அவர்களுக்கு. சிறந்த கதையாசிரியர் விருது தனி ஒருவன் திரைப்பட.
சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது தனி ஒருவன் திரைப்படத்திற்காக திரு ராம்ஜி அவர்களுக்கு. சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது 2 பேருக்கு திரு AL Tukaram தாக்க தாக்க திரைப்படத்திற்காக, திரு ஜே மகேஸ்வரன் தாக்க தாக்க திரைப்படத்திற்காக.
திரு ஜே மகேஸ்வரன் அவர்களுக்கு சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது. சிறந்த திரைப்பட தொகுப்பாளர் விருது திரு கோபி கிருஷ்ணா தனி ஒருவன் திரைப்படத்திற்காக 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ். சிறந்த கலை இயக்குனர் ஆர்ட் டைரக்டர் விருது திரு பிரபாகரன் பசங்க 2 படத்திற்காக. சிறந்த சண்டை பயிற்சியாளர் திரு ரமேஷ் உத்தம வில்லன் திரைப்படத்திற்காக. சிறந்த சண்டை பயிற்சியாளர் விருதை திரு ரமேஷ் அவர்கள் பெறுகிறார்கள். 5 பவுன் தங்கப்பதக்கம், நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சிறந்த நடன ஆசிரியர் பிருந்தா தனி ஒருவன் திரைப்படத்திற்காக. பிருந்தா அவர்களுக்கான விருதினை அவருடைய சகோதரி ஜெயந்தி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். சிறந்த ஒப்பனை கலைஞர் விருது திரு சபரி கிரீஷன் 36 வயதினிலே இறுதிச் சுற்று திரைப்படங்களுக்காக. சிறந்த தையற் கலைஞர் விருது வாசுகி பாஸ்கர் மாயா திரைப்படத்திற்காக.
சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான விருது மாஸ்டர் நிசேஷ் பசங்க 2 திரைப்படத்திற்காக. பேபி வைஷ்ணவி பசங்க 2 திரைப்படத்திற்காக. சிறந்த பின்னணி குரல் கொடுப்பவர் ஆண் குரல் விருது கௌதம் குமார் அவர்களுக்கு 36 வயதினிலே திரைப்படத்திற்காக. சிறந்த பெண் குரல் கொடுப்பவர் விருது ஆர் உமா மகேஸ்வரி இறுதிச் சுற்று திரைப்படத்திற்காக. 2014-2015 கல்வியாண்டிற்கான எம்ஜிஆர் அரசு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன மாணவர் விருதுகள். சிறந்த இயக்குனர் விருது திரு மோகன்குமார் அவர்களுக்கு புர்ரா என்ற குறும்படத்திற்காக. பரிசு பெறும் மாணவர்கள் விரைந்து மேடைக்கு வந்து பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்களுக்கு 1 பவுன் தங்கப்பதக்கம், 5000 ரொக்கம், சான்றிதழ், நினைவு பரிசு ஆகியவற்றை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வழங்கி மகிழ்கிறார்கள். சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது விக்னேஷ் ராஜகோபாலன் கண்ணா மூச்சாலே என்ற குறும்படத்திற்காக. சிறந்த ஒலிப்பதிவாளர் வி சதீஷ் கண்ணா மூச்சாலே குறும்படத்திற்காக.
சிறந்த படத்தொகுப்பாளர் ஏ முரளி பறை குறும்படத்திற்காக. சிறந்த படம் பதனிடுபவர் விருது பி சந்தோஷ்குமார் கிளிக் என்ற குறும்படத்திற்காக. விருது பெற்ற திரைக்கலைஞர்கள் அனைவருக்கும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் மனமார்ந்த நல்வாழ்த்துகள். மிகச்சிறப்பாக நடந்தேறிய இவ்விழாவில் நன்றியுரையாற்றிட செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குனர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு 2015ஆம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா இன்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் எழுச்சியுடன் நடைபெற்றுகிறது. திரைத்துறையில் சாதனை படைத்தவர்களுக்கு திரைப்பட விருதுகள் மற்றும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் மாணவர்கள் தயாரித்த குறும்படங்களுக்கு மாணவர் விருதுகள் வழங்கி சிறப்பித்து விழா பேருரையாற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்புரையாற்றிய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னிலையாற்றிய மாண்புமிகு பெருநகர துணை மேயர் அவர்களுக்கும் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகள், கலைத்துறையை சார்ந்த பிரமுகர்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களோட நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகத்தான விழா பற்றிய விழா செய்திகளை மக்களுக்கு தெரிவித்திட உதவும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பெருமையை சிறப்பான முறையில் பத்திரிகை மற்றும் ஊடகம் வெளிப்படுத்த உதவும் நண்பர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஜூரி முக்கியமான பங்காற்றிய ஜூரி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வரவேற்பு ஆற்றிய நல்கிய மதிப்புக்குரிய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் அவர்களுக்கும் இவ்விழா சிறப்பாக அமைய உறுதுணையாக இருந்த செய்தித்துறை அலுவலருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாட்டுப்பண்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता।
Punjab Sindhu Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गागे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।